வணக்கம், நான் Ameer and you guys வாட்சிங் Voice of Vanigan. இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயங்க ரொம்ப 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 முக்கியமான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாமளே பிஸ்னஸ் பண்ணுறோம், நாமளே ரொம்ப தெளிவான ஆள்னு யோசிச்சுட்டு இருப்போம், நம்மளே கடைஞ்செடுத்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்போம், நம்மளே ஏமாத்துற ஒருத்தன் இருப்பான் பார்த்தீங்களா? ஸோ எவன்லாம் நம்மளை ஏமாத்துறான், நம்மள யாரெல்லாம் ஏமாறுறோம், அதெல்லாம் பற்றினது தான் இந்த வீடியோ. பழைய ஆளுங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எவன் ஏமாத்துறான் எவன் ஏமாத்தலான்னு தெரிஞ்சிடும். புதுசாக இப்போ தான் நான் ஷாப் வச்சுருக்கேன், நான் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் நம்ம என்ன பண்ணுவோம், சட்டுன்னு போயிட்டு நெட்டில் போயிட்டு நம்ம இந்தியா மார்ட்டாக இருக்கட்டும் இல்லை கூகுள் எல்லாத்தையும் சர்ச் பண்ணி யார் யார் மேனுஃபேக்சரர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மேனுஃபேக்சர் லிஸ்ட் எடுத்துருவோமா. எடுத்தோம்னா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவோமா. ஆனால் அவங்களாம் ரியல் மேனுஃபேக்சர் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கிடையாது. ஆல்மோஸ்ட் மோர் தென் 90% வந்து ஃப்ராடும் இருக்கிறான் அதில். எஸ்பெஷலி வந்து நம்ம சூரத் அகமதாபாத் சைடு இந்த மாதிரி அந்த அது லூதியானாவாக இருக்கட்டும், சூரத் அகமதாபாத்தாக இருக்கட்டும், அங்கே போட்ட உடனே கால் பண்ணிடுவான். நான் வந்து இந்த கிரியேஷன், என் creation, B creation and Veera creation, அந்த கிரியேஷன் இந்த கிரியேஷன், என்ன கிரியேஷன் போட்டால் அவன் வந்து பெரிய மேனுஃபேக்சரர் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மைண்ட் வாஷ் பண்ணுறது. ஆனால் எல்லாருமே ஃப்ராடு. இன்றைக்கி எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு கால் பண்ணி, நான் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கேன்னா இந்த மாதிரி குஜராத்தில் எனக்கு ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. வெளியில் அதே சாரி வந்து நான் எடுக்கிற ஹோல்சேல் கடையில் வந்து 250 ருபீஸ்க்கு மேலே சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து they are just offering 150 rupees அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் ஒன் மோர் Tops எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர சீப்பாக இருக்குது. 3 piece Tops கூட 250 ரூபா 300 ரூபான்னு சொல்கிறாங்க. நான் சூப்பராக இருக்குது, அது எனக்கு கால் பண்ணி மட்டும் பேசுங்க, ஏன்னா இங்கிலீஷில் பேசினாலும் பேச மாட்டேன்றாங்க, கம்யூனிகேஷன் கேப் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நான் திருப்பி கால் பண்ணுறேன் அவங்களுக்கு. கால் பண்ணோன்னே நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு, என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு, ஹோல்சேலராக இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு நான் நிறையா பர்ச்சேஸ் பண்ணணும். செப்டம்பர் மந்த் நான் உங்கள் இதுக்கு நேரடியாக வர்றேன், நான் ஒரு பல்க் ஆர்டர் நான் ப்ளேஸ் பண்ணுறேன் உங்கள்கிட்ட, அதனால உங்கள் டீட்டெயில் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு பதறாங்க, டீட்டெயில் கொடுக்க மாட்டேன்றா. இல்லை எங்களுக்கு ஷாப் விசிட் கிடையாது, ஷாப் விசிட் கிடையாது, நேரடியாக வந்து நீங்கள் பார்க்க முடியாது, ஆன்லைனில் பண்ணுங்கள், எவ்வளோ இருந்தாலும் நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணிடுவோம், சூப்பராக பண்ணிடுவோம், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதே பண்ணிடுவோம். அதாவது அந்த ஏமாத்துறவன் வந்து ஏமாத்தாதவன் கூட அவ்வளோ தெளிவாக சூப்பராக பேச மாட்டான், அவனை கூட நம்ம நம்ப மாட்டோம். ஆனால் அந்த ஏமாத்துறவன் அந்த அளவுக்கு தெளிவாக பேசுவான். கொஞ்சம் கூட எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்து சந்தேகப்படுமோ அந்த இடத்துல சூப்பர் சூப்பர் பாயிண்ட்ஸாக எடுத்து வச்சுப்பான். அது எப்படிப்பட்ட பாயிண்ட்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, சரி ஓகே ஃபஸ்ட் டைம் வேணால் நான் கொஞ்சம் ஆர்டராக போடுங்க, நீங்கள் பல்காலாம் போட வேணாம், சின்னதாக போடுங்க, போட்டு அந்த ஆர்டர் உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுத்து பெருசாக ஆர்டராக போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தூண்டில் போடுவான். ஆனால் அதுக்கும் நம்மளுக்கு பயமாக இருக்கும், ஐயோ போடுறோமே வைக்கிறோமேன்னு சொல்லிட்டு சரி ஓகே வந்தால் வருது வரலன்னா போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆர்டர் எனக்கு ஒரு செட்டு மட்டும் குர்த்திஸ் போட்டுருங்க, 4 பீஸ் செட்டு மட்டும் ஒன்று போட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே அது நம்ம கைக்கு வந்துடும். பிரச்சனையே இல்லாமல் என்ன கேட்டோமோ செம்ம குவாலிட்டியாக சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாக வந்துடும். வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து ரொம்ப பெரிய ஆர்டராக போட்டுற மாட்டோம். நம்ம மனநிலைமை இதுதான், அடுத்து ரொம்ப பெரிய ஆர்டரும் போட்டுற மாட்டோம். ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு அமுச்சு விட்டு அடுத்து எனக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு அமுச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியாகவே போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். So in case second time நீங்கள் அந்த 5000 ரூபாய் அனுப்புனீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்கள் காசும் ரிட்டர்ன் வராது, ஜாமானும் ரிட்டர்ன் வராது. இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், நான் அந்த மாதிரி நீங்கள் பண்ண வேணாம், ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சில பில்லெல்லாம் வந்து அந்த கிரியேஷன்ஸ் டேஷ் கிரியேஷன்ஸ் அவங்க வந்து ஒரு சில பில்லெல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த உங்கள் தமிழ்நாட்டிலேருந்து தான் வந்திருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் நாங்கள் பார்சல் அனுப்பிச்சிட்டோம், இதை பாருங்கள், அவங்களோட வவுச்சர் தான், ரிசிப்ட் தான் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் அதுலேருந்து ஃபோன் நம்பர் எடுத்து போட்டு இந்த லோக்கலில் அவங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. கால் பண்ணி பேசினா அவங்க வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள ஏமாற்றிட்டாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே தான் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஆர்டர் கொடுங்கன்னு சொன்னோன்னா ஒரு சாரியை மட்டும் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சி வச்சிட்டாங்களாம். ஓகே, சாரீஸ் நம்ம கேட்ட மாதிரியே சூப்பராக வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த ஆர்டர் வந்து 15,000 ரூபா போட்டு வெறும் குர்த்திஸே இதை அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட அனுப்பிச்சு ஒரு வாரமாச்சு. அதை பற்றி அந்த காசு போன அடுத்த நிமிஷம் இவங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது. இவங்க கால் பண்ணாலும் எடுக்கிறது கிடையாது. ஆஸ் யூஷுவல் வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க, அவங்க கொடுத்த காசு ஸ்வாஹா. ஸோ இது மாதிரி நிறைய கிரியேஷன்ஸ், எக்கச்சக்க கிரியேஷன்ஸில் நிறைய ஃப்ராட் அப்படி இருக்குது. ஸோ ஒரு சில இடம் நீங்கள் பெங்களூரில் வாங்குறீங்க, இங்கே வாங்குறீங்க, தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, ஏற்கனவே ஒருத்தர் வாங்கியிருக்கிறாங்க, அதாவது நல்லா பல்காக வாங்கியிருக்காங்க, ஒரு டைம் கிடையாது, ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னால் ஆன்லைனில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆனால் இது வரைக்கும் யாருமே வாங்கலை. ஆனால் உங்களுக்கு வந்து தூண்டில் போடுறாங்கன்றது நல்லா தெரியுது. நீங்கள் போடுங்க, உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக தர்றேன், இதை தர்றேன், அதை தரேன், நம்மளுக்கே நம்பிக்கை இருக்காது. இது அப்புறம் 3 piece set வந்து 250 ரூபாய்க்கு தராங்க. அவங்க இதெல்லாம் நான் கீழே போடுறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து இந்த 3 piece செட்டாங்க. இதெல்லாம் வந்து அவங்க 250 ருபீஸ்க்கு தர்றாங்களாம். சாரீஸ்லாம் இவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த சாரீஸும் வந்து 350 ருபீஸ்க்கு சொல்லுவாங்களாம். அது நம்ம ஊரில் கிட்டத்தட்ட 700 ருபீஸ்க்கு நம்ம இளம்பிள்ளையிலேயே சொல்லுவாங்க, அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அவன் 300 ருபீஸ், 350 ருபீஸ் போடுவாங்களாம். ஸோ அதை பார்த்தோன்னா நம்மளுக்கு ஏமாறுறோம் தெரியுது. தெரிஞ்சும் ஒரு சில பேர் நம்ம கட்டுறாங்க இல்லையா? அதாவது ஆஃப்ரிக்கன்ஸ் நம்மகிட்ட சொல்லுவாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு 1000 ரூபா கட்டுங்க, இதை அனுப்பிச்சி விடுவேன், அடுத்து கட்டி முடிச்சோன்னா இன்னொரு 5000 ரூபாய் அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் ஃப்ராடுங்க தான் இவங்க தான். ஸோ இந்த மாதிரி யாரும் வந்தால் தயவு செஞ்சு நீங்கள் ஏமாறாதீங்க. ஸோ நீங்கள் யாராவது அந்த மாதிரி ஏமாந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, ஏமாற்றப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்ஸில் தயவு செஞ்சு அது சொல்லுங்கள். அது யாருன்னு சொல்லிட்டு போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோவுக்காக தான் நான் இதை எடுத்து மெயினாக போட்டேன். யாரும் நம்ம மக்கள் யாரும் ஏமாந்துடக்கூடாது. எஸ்பெஷலி சின்ன வணிகர்கள், சின்ன கடைக்காரங்க யாரும் ஏமாந்துடாதீங்க. வீட்டில் வச்சு தொழில் பண்ணுறவங்களாம் பாவம், அவங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக பண்ணுவாங்க. ஸோ நீங்களாம் யாரும் ஏமாந்துடக்கூடாது. அந்த ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக மட்டும்தான் நான் அதை பண்ணுறேன். தயவு செஞ்சு எந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்களோ பண்ணலையோ, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ராடுகிட்ட வந்து யாரும் போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு அப்படி யாரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் அவங்களையும் சொல்லுங்கள். அவங்கள பற்றி என்கொயரியும் வந்து நம்ம குரூப்பில் வந்து கேட்டுப்போம். ஏன்னா நம்ம குரூப்பில் ஆல்மோஸ்ட் எக்கச்சக்க கடைக்காரங்க இருக்காங்க, எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. ஸோ அவங்க வாங்கியிருக்காங்களா இல்லையா, இல்லை வாங்கிட்டு அவங்கள இப்படி யாரும் ஏமாற்றிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேட்டுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ தயவு செஞ்சு யாரும் ஏமாந்துடாதீங்க. டேரெக்ட் விசிட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு லாங்காக இருக்குது, இல்லை லாங்காக இருக்கிறது வந்து ஏற்கனவே ஒருத்தர் நல்லா போட்டுட்ருக்காங்க, 10-20 டயத்துக்கு மேலே ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னால் மட்டும் அவங்கள்ட்ட போடுங்க. மற்றபடிக்கு யாரும் வந்து உங்களுக்கு தூண்டில் போட்டால் அதுக்கு நீங்கள் இரையாயிராதீங்க. And thanks so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் வணிகன் நம்பர். Thank you.